இன்றைய தியானம். அல்லேலூயா. என் ஆத்துமாவே கர்த்தரை துதி. நான் உயிரோடு இருக்கும் மட்டும் கர்த்தரை துதிப்பேன். நான் உள்ளளவும் என் தேவனை கீர்த்தனம் பண்ணுவேன். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஆறு ஒன்று இரண்டு. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, சந்தோஷமா இருக்கிறீங்களா? ஏதோ ஒரு கவலை, பாரம், வேதனை உங்களை அழுத்திக்கிட்டு இருக்கா? இன்னைக்கு நம்ம எல்லாருமே கர்த்தருடைய ஆலயத்துக்கு கடந்து செல்ல போகிறோம். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார்னு சொல்லியிருக்கிற வசனத்தின்படி அவர் மேல பாரத்தெல்லாம் வச்சுட்டு அவர் கொடுத்த வார்த்தை, வாக்குத்தத்தம் எல்லாவற்றையும் நினைவு கூர்ந்து அவருடைய ஆலயத்துக்கு கடந்து சென்று அவரை நம்ம ஸ்தோத்தரிக்க போகிறோம். முழு உலகத்தில் இருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லாரும் இன்னைக்கு சர்ச்சுக்கு போக போறோம். நம்ம ஆலயத்துக்கு போறதுக்கு முன்னால இந்த சங்கீதக்காரன் எழுதினதான இந்த ரெண்டு வசனத்தை வாசிச்சு தியானிச்சு ஆராதனைக்காய் ஜெபம் பண்ணிட்டு போலாமா பிரியமானவர்களே? இங்க சங்கீதக்காரன் எழுதுகிறார், ஹல்லேலூயா, என் ஆத்துமாவே கர்த்தரை துதி. கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் நமக்குள்ள இந்த ஒரு பிராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸு கர்த்தர் நமக்கு தருவாரானால் நம்மளை போல பாக்கியவான்கள் யாருமே இருக்க முடியாது. நம்ம ஆத்துமாவை பார்த்து சொல்லணும், என் ஆத்துமாவே நீ கர்த்தரை துதி, நான் உயிரோடு இருக்க மட்டும் கர்த்தரை மட்டும்தான் துதிப்பேன்னு சொல்றார் சங்கீதக்காரன். நான் உள்ளளவும் என் தேவனை கீர்த்தனம் பண்ணுவேன். தாவீது கர்த்தருடைய சமூகத்தில் வரும்பொழுதெல்லாம் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ற ஒரு தேவதாசராய் காணப்பட்டிருக்கிறார். நீங்க அநேக சங்கீதங்களை வாசிப்பீர்கள் என்று சொன்னால் ஆத்துமாவை பார்த்து அவர் சொல்றத நம்மளால உணர முடியும். நூற்றி மூன்றாம் சங்கீதத்துக்கு நேராய் உங்கள் வேதத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். ஒன்றாம் வசனத்தை வாசிச்சு பாருங்க. தாவீது சொல்றாரு, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. நம்ம ஆத்துமா கர்த்தரை ஸ்தோத்தரிக்க பழகணும். அதே சங்கீதம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தை தாவீது இப்படியாய் முடிக்கிறார், கர்த்தர் ஆளுகிற எவ் இடங்களிலும் உள்ள அவருடைய சகல கிரியைகளே அவரை ஸ்தோத்தரியுங்கள். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி. அடுத்த சங்கீதத்தையும் அப்படிதான் ஆரம்பிக்கிறார். நூற்றி நாலு ஒண்ணு பாருங்க, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் தேவனாகிய கர்த்தாவே நீர் மிகவும் பெரியவராயிருக்கிறீர், மகிமையையும் மகத்துவத்தையும் அணிந்து கொண்டிருக்கிறீர். நம்முடைய தேவன் யார்? பெரியவர், மிகவும் பெரியவர். அவர் எப்படிப்பட்டவர் என்று சொல்லுகிறார்? மகிமையையும் மகத்துவத்தையும் அவர் அணிந்து கொண்டிருக்கிறார். இந்த நூற்றி நான்கு முப்பத்தஞ்சு வாசிச்சு பாருங்க. அந்த சங்கீதத்தை முடிக்கும் போது, பாவிகள் பூமியிலிருந்து நிர்மூலமாகி துன்மார்க்கர் இனி இராமற் போவார்கள், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, ஹல்லேலூயா என்று சொல்லி முடிக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்ம இன்னைக்கு ஆலயத்துக்கு போயிட்டு நம்மளை யாருமே இன்டியூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. பாடுங்க, கைத்தட்டுங்க, அந்நிய பாஷையில துதிங்க, கர்த்தர் செய்த நன்மைகளை எல்லாம் சொல்லி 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 நீங்க ஸ்தோத்திரிங்கன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம ஏராளமான நன்மைகளை கடந்த ஆண்டு நம்ம பெற்றிருக்கிறோம். தாவீது சங்கீதம் அறுபத்தி மூன்றாம் சங்கீதம் நான்காம் வசனத்துல இப்படியா எழுதியிருக்கிறார், என் ஜீவன் உள்ள மட்டும் நான் உம்மை துதித்து உமது நாமத்தை சொல்லி கை எடுப்பேன். என் ஜீவன் உள்ள மட்டும் நான் யாரை துதிப்பேன்? கர்த்தாவே உங்களை மட்டும்தான் துதிப்பேன். கர்த்தருடைய ஆலயத்துக்கு கடந்து செல்லுகிற தகப்பனே, தாயே, சகோதரனே, சகோதரியே, மகனே, மகளே, கர்த்தருடைய ஊழியர்களே, நாம ஜீவனுள்ள மட்டும் நம்முடைய தேவாதி தேவனை, கர்த்தாதி கர்த்தரை, ராஜாதி ராஜனை துதித்து அவருடைய நாமத்தை சொல்லி கையெடுக்கும் பொழுது அவர் தம்முடைய வார்த்தைகளை தம்முடைய தாசர்கள் வாயிலே வைத்து நம் ஒவ்வொருவரையும் வழி நடத்துவார், வழி நடத்துவார். கடன் பிரச்சனையோடு, வியாதியோடு, போராட்டங்களோடு, பிரச்சனைகளோடு, மிகுந்த பாரத்தோடு கூட யார் யாரெல்லாம் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணி துதித்து ஆண்டவருடைய வார்த்தைக்கை காத்து கொண்டிருக்கிறோமோ ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் இன்றைக்கு திருஷ்டாந்தமாய் பேச போகிறார். எழுபத்தி ஓராம் சங்கீதம் பதினான்கு பதினைந்து வசனத்தை வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால் சங்கீதக்காரர் சொல்றார், நானோ எப்பொழுதும் நம்பிக்கை கொண்டிருந்து மேன்மேலும் உம்மை துதிப்பேன், என் வாய் நாள்தோறும் உமது நீதியையும் உமது ரட்சிப்பையும் சொல்லும், அவைகளின் தொகையை நான் அறியேன். என்னைக்கோ ஒரு நாள்ல அல்லது ஞாயிற்றுக்கிழமை மாத்திரமல்ல, இங்கு சங்கீதக்காரர் சொல்றாரு, நாள்தோறும் நாள்தோறும் எப்பொழுதும் நான் கர்த்தர் மேல நம்பிக்கையா இருந்து மென்மேலும் துதிப்பேன், என் வாய் நாள்தோறும் கர்த்தருடைய நீதியையும் கர்த்தருடைய ரட்சிப்பையும் சொல்லும் அப்படின்னு சொல்றார். இப்ப நாம ஒவ்வொரு நாளும் கர்த்தரை துதிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்யணும்னு இன்னைக்கு நம்ம ஆலயத்துல கடந்து சென்று துதிக்கும் பொழுது ஜெபமாக அந்த துதியை நாம் ஏறெடுக்க போகிறோம். நூற்றி நாற்பத்தி ஐந்தாம் சங்கீதம் ஒன்று ரெண்டு வசனத்திலே தாவீது ஸ்தோத்திர சங்கீதம் என்று சொல்லி நாம் அந்த சங்கீதத்தின் தலைப்பிலே வாசிக்கிறோம். அவர் கர்த்தருடைய சமூகத்தில் வரும்பொழுது, ராஜாவாகி என் தேவனே உம்மை உயர்த்தி உம்முடைய நாமத்தை எப்பொழுதும் என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிப்பேன். ரெண்டாம் வசனம், நாடோறும் உம்மை ஸ்தோத்தரித்து எப்பொழுதும் என்றென்றைக்கும் உம்முடைய நாமத்தை துதிப்பேன் என்று சொல்லுகிறார். நாமும் கூட கர்த்தருடைய சமூகத்திலே ஸ்தோத்தரித்து துதித்து ஆராதனைக்கு ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசுவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வந்து நிற்கிறோம். நூற்றி நாற்பத்தி ஆறாம் சங்கீதம் ஒன்று ரெண்டு வசனத்தின்படி நாங்கள் இந்த காலையிலே கர்த்தரை ஸ்தோத்தரித்து, கர்த்தரை துதித்து, கர்த்தரை ஆராதித்து, கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி, கர்த்தருக்கென்று காணிக்கைகளை படைத்து, சாட்சி சொல்லி, கர்த்தருடைய வார்த்தைகளை பெற்றுக்கொள்ள கடந்து செல்ல போகிறோம். எல்லா திருச்சபைகளுக்கும் அப்பா நீர் வாரும். எங்கள் துதியையும் ஸ்தோத்திரங்களையும் அங்கீகரிக்கத்தக்கதாய் கர்த்தர் வாரும் அப்பா. ஊழியர்களை எடுத்து பயன்படுத்தும் ராஜா. அவர்களுக்கு உம்முடைய வார்த்தைகளை வெளிப்படுத்துவீராக. வேதத்துள்ள மகத்துவங்களை அவர்களுக்கு வெளிப்படுத்தும். விசேஷமாய் ஊழியக்காரர்களுக்கும் ஊழியத்திற்கும் விசுவாச மக்களுக்கும் விரோதமாய் கிரியை செய்கிற சகல சத்துருக்களின் கிரியைகளை நசரேனாகிய இயேசுவின் நாமத்தில் நாங்கள் கடிந்து அப்புறப்படுத்துகிறோம். உம்முடைய நாமத்திலே ஜெயம் எடுக்கிறோம் அப்பா. துதி கன மகிமையை உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்ளுகிறோம் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் நாம் அனைவரோடும் சகல பரிசுத்தவான்களோடும் இந்நாள் முழுவதும் இருப்பதாக. ஆமென்.